வணக்கம் சிஷ்யர்களே. இன்று நம்ம ஒரு முக்கியமான பதிவு, இந்த முக்கியமான பதிவு தான் நான் இன்றைக்கி சொல்ல சொல்லியிருக்கிறேன். கோமடி சங்கு, கோமாதா சங்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்த கோமாதா சங்கு வைத்து கொண்டால் என்னென்ன பலன் நான் சொல்லிடுறேன். லக்ஷ்மி, காமதேனு, விஷ்ணு, சிவபெருமான், பராசக்தி இவங்க அனைவரும் சரி நமக்கு வசியமாவாங்க, நமக்கு நம்ம வீட்டுக்கே வந்துடுவாங்க அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த கோமாத சங்கு வைத்து கொண்டால் பணம் காசு ஆகர்ஷமாகும். இது உண்மை, இது நூறு சதவீதம் உண்மை. சாதாரண சங்கு உருவாவதற்கு சில வருடங்கள் ஆகும். ஆனால் அந்த கோமடி சங்கு உருவாவதற்கு கண்டிப்பாக பல வருடங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கும். ஏன்னா இந்த சங்குக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. குறைஞ்சபட்சம் நான் ஒரு ஒரு நூறு வருடம் இல்லை ஒரு இரநூறு வருடம் கண்டிப்பாக எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சங்கு பணம் காசு எவ்வளோ சம்பாதித்தாலும் நிற்க மாட்டேங்குது, வீட்டில் தங்க மாட்டேங்குது அப்படி யார் சொல்கிறாங்களோ இந்த கோமடி சங்கை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் சாதாரண சங்கை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உண்டாக்கும். ஏனென்றால் தெய்வ கடாட்சம் கொண்டது ஒரு சங்கு. ஒரு சங்கு போருக்கு புறப்படுகிறேன் என்று வந்து ஊதுவாங்க பார்த்தீங்களா, இந்த வலம்புரி இடம்புரி ஊதுவாங்க. அதெல்லாம் வந்து வச்சிருக்கக்கூடாது. ஊதுன சங்கு ஒரு நொடி கூட நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மிகப்பெரிய தவறு, டேஞ்சர் அது. எல்லாரும் அது தெரியாமல் வீட்டில் வச்சுருந்து அவங்களே தன்னைத்தானே வந்து வீட்டில் சண்டை வருவா சண்டை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. நீங்கள் வந்து வீட்டில் பணம் காசு தங்கலை, பணம் காசு வரணும், நீங்கள் செய்கிற வியாபாரம் அது இது என்ன உங்கள் வீட்டில் பில்லி சூனி ஏவல் சூனி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கோமடி சங்கு இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பணம் காசு ஆகர்ஷமாகும், நடக்கிறது வெற்றியாகும். குறிப்பாக லக்ஷ்மி, காமதேனு, விஷ்ணு, சிவபெருமான், பராசக்தி இந்த அஞ்சு தெய்வமும் நம்மளை தேடி வந்துடுவாங்க. எப்படி மாடு மாட்டுடைய எப்படி மடி மடி எப்படி இருக்கிறதோ அது போல் அந்த சங்கு இருக்கும். அதை கோமடி சங்கு சொல்லுவாங்க. அந்த ஆனால் இது குறிப்பாக ஒன்று சொல்லிடுறேன் பாருங்க. இந்த சங்கு வைத்து கொண்டால் கண்டிப்பாக ஏழு வருஷம் ஜெயிலு. அதனால் இந்த சங்கை பற்றி தெரிஞ்சுக்குங்க. இந்த சங்கை வச்சு பிடிக்கவும் கூடாது, இந்த சங்கை வச்சுருக்கவும் கூடாது. இதை பற்றி தெரிஞ்சுக்குங்க. நன்றி.